அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்மள சிலர் ஒரு நாள் தொடங்குற அன்னைக்கு ராசி பலன், அதாவது கேலண்டரில் இன்னைக்கு நமக்கான ராசி என்ன அப்படின்றத பார்த்து தான் தொடங்குவோம். அப்படி இப்போ டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கிறதால இந்த டிசம்பர் மாதத்திற்கான ரிஷப ராசியோட பலன்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாகவே அமைதியானவங்க, அரவணைப்பானவங்க. அப்படிப்பட்ட இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த வகையில் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க போகுது அப்படின்றத தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்பவே அமைதியானவங்க, அரவணைப்பானவங்களா கூட இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ராசிக்காரர்கள் அவங்க மேலே யாராவது விரும்பத்தகாதவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அதை ரொம்பவே வெறுப்பாங்க. ஆனால் மிக முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்பவே சுதந்திரமானவர்களாக இருப்பாங்க. ரிஷப ராசிக்காரர்களை காதலிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா வெற்றி பெறக்கூடிய ஓட்டப்பந்தயத்தில் தினமும் ஓடுறத போல தான் இருக்குமாம். அவங்க சுய சார்பான மனிதர்களாக இருக்காங்க. டிசம்பர் மாதம் பத்தாம் வீட்டில் சனியும், முதல் வீட்டில் குருவும், பதினொன்றாம் வீட்டில் ராகுவும், ஐந்தாம் வீட்டில் கேதுவும் ரொம்பவே அனுகூலமாக இருப்பாங்க. முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் முறையே ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டில் இருக்கிறதால இந்த மாதத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக விஷயங்களில் ரொம்பவே அதிகமான ஆர்வமும் நாட்டமும் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படும். செவ்வாய் ஆற்றல் மிக்க கிரகம் மற்றும் ஏழாவது மற்றும் பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதியாகவும் இருக்காரு. செவ்வாய் கிரகத்தின் இந்த வக்ர வக்ர நிலை காரணமா உங்க குடும்பத்துல சில கடினமான சூழ்நிலைகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நான்கு வரைக்குமே வக்ர நிலையில இருக்க போறாரு. இதன் காரணமா உங்க குடும்பம் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் நீங்க நிறைய சிக்கல்களையும் இன்னல்களையும் சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்க புதிய முதலீடுகள் எதையும் செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய முடிவுகளை எடுக்கிறதையும் தவிர்க்கிறது நல்லது. வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது இது போன்ற எந்த ஒரு காரியங்கள்லையும் ஈடுபடாதீங்க. இந்த காலகட்டத்தில் வக்ரநிலை காரணமாக நீங்கள் ஆற்றல் மற்றும் உற்சாகம், அதுவும் இல்லாமல் உங்களுடைய உறவுகளில் பதற்றம் போன்றவை ரொம்பவே அதிகமாக காணப்படலாம். இந்த காலம் உங்களுக்கு ரொம்பவே கடினமான சூழ்நிலைகளை உருவாக்க போகுது.
குடும்பம் மற்றும் மனைவியோட வாக்குவாதங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. விஷயங்களை அப்படியே வைத்திருக்க மற்றும் மகிழ்ச்சியை அடைய நீங்க இன்னும் தயாரா இருக்க வேணும். நிறைய திட்டங்களை தீட்டுவீங்க, ஆனா அது மட்டும் பத்தாது. நீங்க ரொம்பவே திடமான மனநிலையில இருக்கணுங்க. செவ்வாய் கிரகத்தின் வக்ர நிலையின் போது சில நேரங்கள்ல நீங்க சிந்திக்காமல் மன கிளர்ச்சியோட எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே உங்களுக்கு சாதகமானதா இருக்காது. அதனால நீங்க பல இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். இல்லை அப்படின்னா சிக்கல்களில் கூட நீங்க போய் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நேரங்களில் கூட்டு முயற்சியில எந்த ஒரு தொழிலையும் ஆரம்பிக்காதீங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க ஒரு வழியா அமையக்கூடும். சூரியன் நான்காம் வீட்டிற்கு அதிபதியாகி எட்டாவது வீட்டில் அமர்வதால் பரம்பரை வழியில எதிர்பாராத ஆதாரங்கள்ல இருந்து பலன்களை பெற வாய்ப்பிருக்கு. இது தவிர உங்களுடைய குடும்பத்திற்காக அதிக செலவு செய்யறது மூலியமா உங்களை சிக்கல்களில் சிக்க வைக்கும். சூரியனின் இந்த நிலை காரணமா உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் உறவுல நீங்க பதற்றத்தை சந்திப்பீங்க. உங்கள் மூத்த சகோதரர் அல்லது தந்தையுடனான உங்கள் உறவில் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான சில வாய்ப்புகள் கூட இருக்கு. அதுல இருந்து நிரந்தரமாக விடுபட்டு வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரமாக இது இருக்கலாம். பாதுகாப்பான முதலீட்டில் முதலீடு செய்கிறதால நல்ல பணமும் லாபமும் சம்பாதிக்கலாம். நாளின் பிற்பகுதியில் பல நண்பர் மற்றும் ஒருவருடைய வருகை உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவே அருமையான விஷயங்களை நிகழ்த்துவீங்க. இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் மக்களை சந்திக்கிறத விட தனியாக அமைதியாக வீட்டில் அதிக நேரத்தை செலவிட விரும்புகிறீங்க. இன்று உங்களுடைய ஓய்வு நேரத்தை விட்டு வீட்டை சுத்தம் செய்கிறதுல செலவிட போகிறீங்க. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் அப்படின்றது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய மாதமாக தாங்க இருக்கும். உங்களுடைய பணம் மற்றும் உடல் நலம் தொடர்பாக உங்களுக்கு அதிகப்படியான கவனம் தேவைப்படுது. மாத தொடக்கத்தில் பருவகால நோய்கள் பிரச்சனைகளை தரக்கூடும். இதனால் உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் நிறையவே பாதிப்பு ஏற்படலாம். ஸோ ரொம்பவே தைரியமாக இருங்க. உங்களுடைய இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் எதிர்கொள்கிறதுக்கும் உங்களுக்கு மனோதிடம் ரொம்பவே அதிகமாக தேவைப்படுது. இதனால் உங்களுடைய உணவு விஷயத்தில் அக்கறை செலுத்துறது நன்மையை தரக்கூடும். வேலைகளை பாதிக்கக்கூடிய இந்த வகையான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் உடல் மேலேயும் ஆரோக்கியத்து மேலேயும் கவனத்தை செலுத்தணும். நீங்கள் செய்யக்கூடிய வணிக திட்டமிடல், முதலீடு தொடர்பான விஷயங்களில் உங்களுடைய நலம் விரும்பிகள், துறை வல்லுநர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களோட வேலைகளை நீங்களே செய்யறது ரொம்பவும் நல்லது. அதை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்கள் செஞ்சு முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய வேலைகளை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கொடுக்கறதால அவங்க அதை சரியாக முடிக்காம உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை உங்கள் பணியிடத்தில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சில வெற்றிகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் கூட அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. சிலருக்கு காயம் ஏற்படக்கூடிய அபாயம் கூட உண்டு. மாதத்தின் இரண்டாம் பாதியில் கொஞ்சம் நிம்மதியாக உணர்வீங்க. உங்களுடைய காதல் உறவுல விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. காதலிக்க தெரிந்தவங்க நீங்கள் அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அவங்களுடைய நேரம் நீங்கள் எப்படி செலவிடணும் அப்படின்றதையும் கற்றுக்கணும். இந்த மாதத்தில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தக்கூடிய உங்கள் காதலிக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் உங்கள் காதலை சொல்கிறதுக்கான சரியான நேரமாக இருக்க போகுது. அவங்க சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு சாதகமானதாக கூட அமையலாங்க. திருமண வாழ்க்கையில் இருந்தீங்க அப்படின்னா துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்க சில எதிர்மறையான விஷயங்களை புறக்கணிச்சு தாங்க போகணும். சில சமயம் நமக்கு ஏற்படக்கூடிய கசப்பான உணர்வுகளை பொறுத்துக்கிட்டோ இல்லை அதை தவிர்த்தோ அடுத்த வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை கூட நீங்கள் எந்த ஒரு சண்டைகளையும் போடாதீங்க. அவங்க கூட ஈடுபடுற வாக்குவாதங்கள் நன்மையில கொண்டு போய் விட போகிறது கிடையாது. ரிஷப ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதமானது தொழில் ரீதியாக ரொம்பவும் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. கடினமாக உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உறவுல விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நிதி ரீதியாக ஓரளவு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் பணத்தை சேமிக்க முடியாமலும் போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமானதாக இந்த மாதம் இருக்க போகிறது கிடையாதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்தணும். சளி மற்றும் காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம்.
ஆக மொத்தம் டிசம்பர் மாதம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது. நல்லதும் கெட்டதும் சரி பாதியாக தாங்க அமைய போகுது. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ளணும். எதையுமே எதிர்கொள்கிற மனோநிலை உங்ககிட்ட இருந்ததா அப்படின்னா இந்த மாதத்தை சுலபமாகவே கடந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.